அஸ்ஸலாம் அலைக்கும். இன்று நாம் தீர்க்கதரிசி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அவரின் பெரிய பெட்டியை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். அல்லாஹ் தீர்க்கதரிசி ஆதாம் அலைஹிஸ்ஸலாமுக்கு குழந்தைகள் மற்றும் பேர குழந்தைகளை அருளினார். தீர்க்கதரிசியின் வழித்தோன்றல்கள் அனைத்து இடங்களிலும் பரப்பினார். அவர்கள் நிலத்தை உழுது பயிர் செய்தனர். அவர்கள் வீடுகளை கட்டி மேலும் ஒன்றாக கிராமங்களில் வாழ்ந்தனர். அவர்கள் அவர்களின் முன்னோர்களை பின்பற்றினர் மற்றும் அல்லாவை தொழுதனர். மேலும் அவர்கள் தங்கள் நம்பிக்கையால் ஒன்றிணைந்தனர். அதே நேரத்தில் கடவுளால் துரத்தப்பட்ட சைத்தான் பழிவாங்குவதற்காக கொடூரமான திட்டங்களை போட்டது. ஆனால் மனித இனம் அனைத்தும் அல்லாவை மட்டுமே வணங்கும் போது அவனால் எப்படி பழிவாங்க முடியும்? அவன் சிலைகளை வழிபட வைத்து அவர்களை ஏமாற்ற முடிவு செய்தான். அவனுக்கு தெரியும், ஒருவேளை மனிதர்கள் சிலைகளை வழிபட்டால் அல்லாஹ் அவர்கள் மீது கோபப்பட்டு தன்னை நரகத்துக்கு அனுப்பியது போல அவர்களையும் அனுப்புவார் என்று. மேலும் சைத்தானின் தந்திரம் பலித்தது. ஒவ்வொருவராக சிலைகளை வழிபடத் துவங்கினர். பல வருடங்களுக்குப் பிறகு பூமியில் மக்கள் அனைவரும் சிலைகளை வழிபடத் துவங்கினர். இதை பார்த்த அல்லாஹ் மிகவும் வருத்தப்பட்டார். அவர் உண்மையான ஒரே கடவுளின் ஆசீர்வாதம் மற்றும் கருணையை மக்களிடம் பேசக்கூடிய, வழிநடத்தக்கூடிய, அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய தூதுவனை அனுப்பினார். அந்த நபர்தான் தீர்க்கதரிசி நூஹா அலைஹிஸ்ஸலாம். தீர்க்கதரிசி நூஹா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தெய்வ பக்தி மற்றும் உயர்ந்த பண்புள்ளவர். அவர் புத்திசாலி, பொறுமையானவர், இரக்க குணமுள்ளவர் மற்றும் நேர்மையானவர். மக்கள் அவரை விரும்பினர், மரியாதை கொடுத்தனர். அல்லாஹ் தீர்க்கதரிசியிடம், உங்கள் மக்களை நோக்கி கொடுமையான தண்டனை வருவதற்கு முன் அவர்களை எச்சரியுங்கள் என்று கூறினார். தீர்க்கதரிசி நூஹா அலைஹிஸ்ஸலாம் மக்களிடம் சென்று, நான் உங்களின் நம்பிக்கையான தூதுவன், சிலைகளை வணங்குவதை நிறுத்துங்கள், ஒரே ஒரு உண்மையான கடவுள்தான் இருக்கிறார் என்று கூறினார். நீ ஒரு முட்டாள் என்று ஒருவர் கூறினார். உனக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது, நாங்கள் ஏன் உன்னை நம்ப வேண்டும் என்றார் இன்னொருவர். அவர்கள் அவரை கிண்டல் செய்தனர். ஆனால் தீர்க்கதரிசி உறுதியாக இருந்தார். அவர் மக்கள் அல்லாவை மட்டும் வணங்க வேண்டும் என்று கடும் முயற்சி செய்தார். ஆனால் சில பேர் மட்டுமே அவரை நம்பினர். அவர் மக்களுக்கு தொள்ளாயிரத்து ஐம்பது வருடம் தொடர்ந்து போதனை செய்தார். உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் மக்கள் அவரை நம்பவில்லை மற்றும் அல்லாவிடம் திரும்பி செல்ல மறுத்தனர். பிறகு ஒரு நாள் அல்லாஹ் தீர்க்கதரிசியிடம், யாரெல்லாம் ஏற்கனவே நம்புகிறார்களோ அவர்கள் மட்டுமே காப்பாற்றப்படுவார்கள் என்று கூறினார். தீர்க்கதரிசி இந்த செய்தியை மக்களிடம் தெரிவித்த போது அவர்கள் சிரித்தனர். உங்கள் கடவுளை கீழே வந்து தண்டனை கொடுக்க சொல்லுங்கள். தீர்க்கதரிசி நூஹா அலைஹிஸ்ஸலாம் அல்லாவிடம் இவர்கள் மீது கருணை காட்ட சொல்லி வேண்டினார். அதனால் அல்லாஹ் நூஹா அலைஹிஸ்ஸலாமின் வேண்டுதலுக்கு பதிலளித்தார் மற்றும் நம்பாதவர்களின் தலையெழுத்தையும் முடிவு செய்தார். அவர்கள் அனைவரும் பெரிய வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்படுவர் என்றார்.
அல்லாஹ் தீர்க்கதரிசி மற்றும் நம்பிக்கையானவர்களை காக்க விரும்பினார். அதனால் அவர்களை பெரிய கப்பலை கட்ட உத்தரவிட்டார். அதன் பேர் ஆர்க். தீர்க்கதரிசி நூ உடனே கப்பலை கட்டத் துவங்கினார். நம்பிக்கை இல்லாதவர்கள் நூவும் மற்றவர்களும் வேலை செய்து கொண்டிருப்பதை பார்த்து கேலி செய்யத் தொடங்கினர். என்ன இது? நீங்க எப்ப இருந்து மர வேலை செய்ய ஆரம்பிச்சீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டாரு. இந்த கப்பலு எங்க போகுது? இந்த இடம்லாம் மலைகளால சூழப்பட்டிருக்கு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எல்லாவற்றையும் கேட்டார். ஆனால் அவர் அமைதியாக இருந்தார். அவருக்கு அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை இருந்தது. கடவுளின் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று அவருக்கு தெரியும். ஒரு நாள் தீர்க்கதரிசி நூ கப்பல் கட்டுவதை நிறைவு செய்தார். ஆனால் மழை பெய்ய துவங்கியது. மழை பெய்தது, மழை பெய்தது, மழை பெய்து கொண்டே இருந்தது. தண்ணீர் மட்டம் வேகமாக உயர்ந்து அனைத்து கிராமங்களும் முழுகத் துவங்கியது. பிறகு அல்லாஹ் தீர்க்கதரிசியிடம் கூறினார், நீ உன் மக்கள் மற்றும் குடும்பத்தை உன்னுடன் அழைத்து செல். ஆனால் உன்னை நம்புபவர்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும். அனைவரும் கப்பலில் ஏற அவசரமாக சென்றனர். அவர்கள் அங்கு சென்றவுடன் அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். அங்கு விலங்குகள் கப்பலில் ஏற நீண்ட வரிசையில் நின்றது. அனைத்தும் ஜோடியாக வந்திருந்தது, ஆண் மற்றும் பெண். அங்கு வரிகுதிரை, ஒட்டகச்சிவிங்கி, மயில் மற்றும் பெண் குயின், பாம்புகள் மற்றும் தேள்கள் கூட இருந்தது. கப்பலில் ஏற தன் முறைக்காக இந்த பூமியிலுள்ள அனைத்து ஜீவராசிகளும் தன் ஜோடியுடன் வரிசையில் நின்று கொண்டிருந்தது. இதைக் கண்ட தீர்க்கதரிசி கடவுள் இந்த பூமியை வெள்ளத்தால் மூழ்கடிக்கப் போகிறார் என்பதை உணர்ந்தார். இந்த பூமியிலுள்ள அனைத்து ஜீவராசிகளும் மடியப் போகிறது. அவர்கள் விலங்குகளுடன் கப்பலில் ஏறினர். அவர்கள் கப்பலில் ஏறியவுடன் இன்னும் அதிகமாக மழை பெய்யத் துவங்கியது. இப்பொழுதுதான் மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது நிஜம் என்று உணர்ந்தனர். ஆனால் இப்பொழுது காலம் கடந்துவிட்டது. அவர்கள் மலைகள் மற்றும் குன்றுகளில் ஏறி அல்லாவின் தண்டனையிலிருந்து தப்பிக்க முயன்றனர். பிறகுதான் தீர்க்கதரிசி தன் மகன் மற்றும் நம்பிக்கை இல்லாதவர்கள் மலையை நோக்கி ஓடுவதைக் கண்டார். மகனே என்று கூப்பிட்டு வந்து கப்பலில் ஏறிக்கொள் என்றார். ஆனால் அவர் மகனோ மறுக்கிறான். நான் மலையில் ஏறி தப்பித்துக் கொள்கிறேன் என்றான். ஆனால் இப்பொழுது நேரம் கடந்துவிட்டது. அல்லாவை தவிர எந்த ஒரு அடைக்கலமும் இல்லை என்பதை உணர்ந்தனர். மலையை விட இரண்டு மடங்கு பெரிய அலை வந்து அவர்களை அடித்து சென்றது. அனைவரும் மூழ்கினர். தீர்க்கதரிசி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இதைக் கண்டவுடன் மிகவும் வருத்தப்பட்டார். அந்த கப்பல் மலையை விட பெரிய அலையில் மெதுவாக நகரத் துவங்கியது. அந்த கப்பல் விலங்குகளுக்கும் நம்பினவர்களுக்கும் ஒரு பெரிய தங்குமிடமாக இருந்தது. தீர்க்கதரிசி வெளியே பார்த்தபோது எல்லா இடத்திலும் தண்ணீரை பார்த்தார். மழை கூரையின் மீது மோதியது. காற்று அனைத்து திசையிலிருந்தும் வீசியது. கப்பல் பயணம் செய்து கொண்டே இருந்தது.
தீர்க்கதரிசி கடவுளின் கருணைக்காக வேண்டினார். முழு உலகமும் தண்ணீரால் மூடப்பட்ட பிறகு மழை இப்போது நின்றது. அவர்கள் நீண்ட நாட்களாக பயணம் செய்தனர். தீர்க்கதரிசி காய்ந்த நிலம் உள்ளதா என்று வெளியே பார்த்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் தீர்க்கதரிசி ஒரு காகத்தை அனுப்பி வெளியே ஏதாவது காய்ந்த நிலம் உள்ளதா என்று பார்க்க முடிவு செய்தார். ஆனால் அந்த காகம் திரும்ப வரவே இல்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நீண்ட நாள் காத்திருந்தார். அவர் காகத்தின் மீது கோபத்தில் இருந்தார். ஒரு நாள் தீர்க்கதரிசி புறாவை காய்ந்த நிலத்தை தேட அனுப்பினார். அதிசயத்திலும் அதிசயம், புறா ஆலிவிலையுடன் திரும்ப வந்தது. அதை பார்த்தவுடன் மிகவும் சந்தோஷப்பட்டார். ஆலிவிலை பார்த்தவுடன் காய்ந்த நிலம் இருப்பதை உணர்ந்தார். பிறகு அல்லாவின் கருணையால் தண்ணீரின் ஆழம் குறைய ஆரம்பித்தது. மலையை மூடியிருந்த தண்ணீர் குறைய ஆரம்பித்தது. மலையும் கண்ணுக்கு நன்றாக தெரிந்தது. அந்த மலையின் அருகில் ஆர்க்கும் நின்றது. அந்த மலையின் பெயர் மவுண்ட் ஜூடி. அது இப்போது துருக்கியில் உள்ளது. பல மாத பயணத்துக்குப் பிறகு கப்பல் அங்கு நின்றது. தீர்க்கதரிசி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் நம்புபவர்கள் தங்களை இந்த ஆபத்தான வெள்ளத்திலிருந்து காப்பாற்றியதற்கு நன்றி தெரிவித்தனர். இந்த வகையில் அல்லாஹ் வெள்ளத்தை ஏற்படுத்தி நூஹ் அலைஹிஸ்ஸலாமின் கப்பலை ஏற்படுத்தி நம்மை எச்சரித்துள்ளார். அதனால் நாம் அல்லாஹ் கூறுவதையும் நம்மை சரியான பாதையில் கூட்டி செல்பவர்கள் கூறுவதையும் எப்போதுமே கேட்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், தீர்க்கதரிசி நூஹ் அலைஹிஸ்ஸலாமின் கப்பல் இல்லாமல் இருந்திருந்தால் மனித இனத்தை காப்பாற்றியிருக்க முடியாது. இன்று இந்த கதையை கேட்டதற்கு நன்றி. நாங்கள் குரானில் உள்ள மற்றொரு கதையுடன் நாளை உங்களை சந்திக்கிறோம்.